இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரியே சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ராகி அடை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அவ்வளோ மாவுக்கு நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதனால் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்னதாக வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன் அப்படி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் பீன்ஸு, ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா நைஸாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துட்டு ரொம்ப வதங்க வேணாம். அரைப்பை தான் வந்து வதங்கணும்னு சொல்லுவாங்களா, ஆஃப் குக் அந்த மாதிரி வந்து வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன ஸ்பைசஸ் சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்றாப்புல தான் சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு முதல்ல சேர்த்துப்போம். நீங்கள் இப்போ உப்பு சேர்த்துட்டு மாவோட பிசைகிறப்ப உப்பு பத்தலைன்னா ஃபைனலாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்புத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஒரு பிஞ்சு தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். அதுவும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றப்ப ரொம்ப மசாலாவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிஞ்சு தான் நான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஆஃப் குக் தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து ராகி மாவு மெஷர்மெண்ட் வச்சு அளவு தான் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து கம்பு மாவு சேர்த்துருக்கேன். தனியாக கம்பு மாவு சேர்க்குறப்ப கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் வந்து 1.5 கப்பு ராகி மாவும் அரை கப்பு கம்பு மாவும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி வந்து எவ்வளோ பத்தலையோ அவ்வளோக்கு மட்டும் நல்லா தெளிச்சிட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெயிட் லாஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2 அடை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வந்து மாவுக்கு ஈக்குவலாக தான் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றப்ப அப்படியே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கிட்டலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அடை வந்து தட்டுறதுக்கு வராது நமக்கு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வந்து தேவையில்லை. நாங்கள் சும்மா தான் சாப்பிட்டோம். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே தோசைக்கல்லை வச்சு நல்லா தட்டிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா 2 பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும் ராகி அடை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.